ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதம் பத்தொன்பதாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் முழுக்கவும் உத்திரட்டாதி நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்றைய தினம் ச சந்திராஷ்டம அமைப்பு யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்ம ராசிதனை சார்ந்த மக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்காக. மக நட்சத்திரக்காரர்கள் எந்த நிலையிலும் இன்றைய தினம் சற்றே நிதானத்தன்மையை மேற்கொள்வது மிக மிக அவசியம். நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் புனர்பூசம், விசாகம் மற்றும் பூரட்டாதி. அன்பு நண்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் சிம்மம் மற்றும் துலாம் ராசி நேயர்கள். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாள் வணிசை கரணம் நிறைந்த நாள். ஆக லக்ஷ்மி தாயாரை வீட்டில் வழிபாடு செய்வதற்கு மிகச் சிறப்பான நாள். வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி தாயாருக்கும் பெருமாள் போட்டோவையும் ஒன்றா வச்சு ஒரு நெய் தீபம் ஏற்றி வெள்ளை நிறம் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒன்று இனிப்பு சுவையுடைய ஒரு பொருளை, ஒரு கேசரி இல்லை பாயாசம் அந்த மாதிரி ஏதேனும் ஒன்று, சரிங்களா, ரவா லட்டு, இந்த மாதிரி பால் பாயாசம், இந்த மாதிரியான ஏதேனும் ஒரு பொருட்களை வைத்து லக்ஷ்மி தாயாரை வழிபாடு செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாள். வணிசை கரணத்தினுடைய நேரம் காலை ஏழு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளாக. இந்த நேரத்துக்குள்ளாக லக்ஷ்மி தாயார் வழிபாடு செய்வது மேன்மையை தரும். நண்பர்களே, இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நாள் எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம், சரிங்களா. மேஷம், மேசத்தை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு சுப நிகழ்வுகள் தடைபட்டிருந்தது முடிவடையும். சுபகாரிய தடைகள் விலகி சுபகாரியங்கள் நடைபெறும். தொழில் பொருளாதாரத்தில் வருமான ரீதியாக நல்ல ஏற்றங்களை பெறுவீர்கள். ஆரோக்கியமும் மேம்படும். பரணி, பரணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதாரத்தில் நல்ல நகர்வும் வருமானமும் இருக்கும். ஆனால் தலையை பிச்சுக்கிற அளவுக்கு ப்ரெஷர், சாப்பாட்டு கூட போக முடியாமல் தொழிலை பார்க்க வருமானம் வரும், சரிங்களா. ஆனால் ரொம்ப மெனகட்டு வேலை பார்க்குற மாதிரி, ரொம்ப ப்ரெஷராகி வேலை பார்க்குற மாதிரி, அப்பாடா மதியம் நாலு மணி ஆயிடுச்சா இன்னுமே சாப்பிடவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா, அந்த மாதிரி இருக்கும். அதனை எடுத்த உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். இதில் கொஞ்சம் பார்த்துருந்துக்கிடணும். அதே போல் கிருத்திகை, மேஷ ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் மேன்மை பெறுகின்ற நாள். உங்களுடைய உழைப்பால் உங்களுடைய முதலாளி, உங்களுடைய உழைப்பால் உங்களுடைய உயர் அதிகாரிகிட்ட நல்ல பாராட்டுதல்களை பெறுவீர்கள். உங்களுடைய உண்மையும் உங்களுடைய விசுவாசமும் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்தை தொழில் பொருளாதாரத்தில் பெற்றுக் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய நாள். ரோகிணி, ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் உங்கள் மேலே பிறர் வந்து தொழில் விஷயங்களில் மிளகா அரைச்சிருவாங்க தலையில். அதனால் அன்பு நண்பர்களை, கூடுமான வரையிலும் யாருக்கும் ஏமாந்து தொழில் செஞ்சு கொடுக்காதீங்க. அதாவது பத்தாயிரம் ரூபா ஒருத்துள்ள ஒரு பொருளை எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு நீங்கள் நட்டப்பட்டு முதலுக்கே நட்டப்பட்டு தான் கொடுப்பீங்க. அதனால் கொஞ்சம் அவசரப்பட்டு இந்த முகத்தை பார்த்து அதை கொடுக்கறதெல்லாம் வேண்டாம். அதனால் தொழிலில் உங்கள் கை கடிக்காமல் வியாபாரம் பண்ணுறது இன்றைய தினம் ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு அவசியமான ஒன்று. வேலை பார்க்குறவங்களுக்கு ஒர்க்கு தலைக்கு மேலே ப்ரெஷராக இருக்கும் அன்னைக்கு.
அந்த மாதிரியான நாள். ஆகையினால தொழில் விஷயங்களை கொஞ்சம் பார்த்துருங்க. மிருகசீரிடம் ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் வருமானம் சிறப்பு பெறுகின்ற நாள். உயர்கல்வியில் நல்ல ஏற்றம் பெறுகின்ற நாள். தகப்பனார் வழியிலிருந்து சில ஆதரவு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து இருந்து வந்த தடைகள் அல்லது பிரச்சனைகள் விலகுகின்றது மாதிரியான நாள் இந்த நாள். திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் எப்படி எப்படி சொல்றதுங்க, இன்னைக்கு தகப்பனாரோடு கருத்து வேறுபாடு ஏற்படும். உயர்கல்வியில் மந்தத்தன்மையோடு இருப்பீங்க. அல்லது தகப்பனாரினுடைய உடல்நிலையில தொந்தரவாகும். என்ன இந்த பையன் இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு பெரியவங்களோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படுறது, அல்லது உங்கள் பெயர் லைட்டாக டேமேஜ் ஆகுறது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணிடுவீங்க. இன்னைக்கு கொஞ்சம் நிதானிச்சிருக்கிறது நல்லது. சரிங்களா? யார் வம்பு தும்புக்கும் போகாதீங்க, பார்த்துருக்கணும். புனர்பூசம் மிதுன கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அதாவது இன்னைக்கு கல்வியில் நல்ல மேம்பாடும் உறவுகளில் நல்ல மேம்பாடும் கிடைக்கக்கூடிய நாள். ஆரோக்கிய ரீதியாக தொந்தரவுகளில் இருந்தவங்களுக்கு இன்னைக்கு சரியான மருத்துவம் கிடைத்து ஆரோக்கியம் மேம்படக்கூடியது மாதிரியான யோக நாளாக அமையப்பெறுகின்றது. தகப்பனாரின் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். பூசம் பூச நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் ஹெல்த்து, ரெண்டாவது குடும்பம். வீண் பேச்சை தவிர்த்துக்கிட்டிங்கன்னா குடும்பத்தில் இன்னைக்கு பிரச்சனை இல்லை. வீண் பழக்க வழக்கத்தை தவிர்த்துக்கிட்டீங்க, வண்டி வாகனங்களில் வேகமாக போகாமல் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா உடல்நிலையில் இன்றைக்கி பெருசாக தொந்தரவு இல்லாமல் பார்த்துக்கிடலாம். சரிங்களா? ஆக உடல்நிலையிலும் குடும்ப பிரச்சனையிலும் கவனமாக இருந்துக்கணும். இது ரெண்டு இன்றைக்கி வரும். சரிங்களா? ஆயில்யம் ஆயில்ய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் வருமானம் கிடைக்கின்ற நாள், வெளியூர் பயணங்களை செய்கின்ற நாள், பூர்வீகத்துட்டு ஏற்கனவே வெளியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்று தருகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? சிம்மம் சிம்மராசிதனை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் குறிப்பாக மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வரும். சமூகத்தில் நல்ல அந்தஸ்து பெறுவீர்கள். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றம் பெறக்கூடிய நாள். ஆரோக்கியம் மேம்படும். பூர நட்சத்திரம் பூர நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் பிடிவாதத்தால் சில உறவுகளோடு சிக்கலை ஏற்படுத்திக்கிடுவீங்க. குறிப்பாக மன வாழ்க்கையில் பிரச்சனையாகும். பார்த்துருக்கணும், நிதானிச்சிருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெண்கள் வழியிலிருந்து சின்ன சின்னதான கருத்து வேறுபாடுகளோ தொந்தரவுகளோ ஏற்படும், பார்த்துருந்துக்கிடுங்க. உத்திரம் சிம்மம் மற்றும் கன்னியை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மேன்மை பெறுவீர்கள். ப்ரெஷராக இருந்த அந்த தொழிலை கூட எளிமையாக அப்படி தூக்கி போட்டு நல்ல பேர் வாங்கிட்டு போயிட்டே இருப்பீங்க இன்னைக்கு. அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய தொழிலில் நல்ல பெயர் பெறுகின்ற நாள். அஸ்தம் அஸ்த நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உடல் நிலையில மந்தம் ஏற்படும். தொழிலில் ஒரு மந்த தேக்க நிலையினால கொஞ்சம் டைமுக்கு முடிச்சு கொடுக்காம பேரை கெடுத்துக்கிடுவீங்க. அதனால் கூடுமான வரையில் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் எந்த ஒரு தொழில் எடுத்தாலும் உங்களுடைய டைம் பீரியடை முன்கூட்டியே சொல்லி தொழிலை கம்மிட் வாங்குறது நல்லது. இல்லைன்னா தொழிலில் கொஞ்சம் பேரை கெடுத்துக்கிற மாதிரி இருக்கும், பார்த்துருக்கணும். சரிங்களா? சித்திரை இது கன்னி மற்றும் துலாம் தனை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வேலை தொழில் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கக்கூடிய நாள். மன ரீதியாக இருந்த அந்த குழப்பங்கள், மன ரீதியாக இருந்த அந்த சோர்ந்த தன்மை அனைத்தும் மாறி ஆரோக்கியமும் மனநிலை அப்படி கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகக்கூடியது மாதிரியான நாள். கல்வியிலையும் ஏற்றம் உண்டு. சரிங்களா?
சுவாதி சுவாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் ஒரு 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 நல்ல ஏற்றமான நாள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி நாளே உங்களுக்கு குழப்பமாகவும் மந்தமாக தான் இருக்கும். ஆமாம், அதை பண்ணணும், பண்ணலாமா வேணாமான்னு தெரில அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ஒரு மணி நேரம் வீண் அடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு செயலையும் துரிதமாக செயல்பட்டு முடிக்கணும் இன்னைக்கு. ஆனால் சரியில்லாத இடத்துல போய் இறங்கிட போகிறீங்க, அது அது தவறாக போயிடும். பிள்ளைகளோட உடல்நிலையில், உங்கள் பிள்ளைகளோட உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க, சரிங்களா? மன ரீதியாக குழப்பங்கள் ஏற்படும். பைரவர் பெருமானை வழிபாடு செய்கிறது நல்லது. விசாகம் துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த ஏற்றம் உண்டு. குலதெய்வ வழிபாடு செய்து அதனுடைய அருளை பெறுவதற்கான நாள். சமூகத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கும். காதலில் இருந்துள்ள சில கசப்புக்கள் குறையக்கூடிய நாள். வருமான ரீதியாக ஓரளவுக்கு ஓட்டம் உண்டு, சரிங்களா? அனுஷம் அனுச நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் உடல்நிலையில தொந்தரவு பண்ணும். தொழிலில் பெரிதாக அகலக்கால் வைக்காதீங்க. எதை தொட்டாலும் மந்தத்தன்மை மேலோங்கி நிற்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக உடல்நிலையிலையும் தொழிலில் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறதும் அவசியம். கேட்டை கேட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களை, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றம் உண்டு. சொத்து சேர்க்கைக்கான நாள். பூர்வீக சொத்துக்கள்லாம் ஏதேனும் வர வேண்டியது இருந்தால் அது சார்ந்த நல்ல பேச்சுவார்த்தைகள் போய் முடியக்கூடியது மாதிரியான யோக நாளாக இன்றைய நாள் அமைகின்றது. கல்விக்கும் சிறப்பு, சரிங்களா? தனுசு தனுசு ராசியை சார்ந்த மூலம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் இடமாற்றங்கள், பயணங்கள், நட்பு வட்டாரங்களுடைய சந்திப்புகள் ஏதேனும் ஒன்று நடக்கும். அதன் மூலம் சில உதவிகள், சில வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய, நட்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பூராடம் பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் வீண் அலைச்சலையும் தேவையில்லாத மனக்குழப்பங்களையும் ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான நாள் இந்த நாள். தொட்ட காரியம் எதுவாக இருந்தாலும் அது மந்தமாகி மந்தமாகி அதன் பிறகுதான் நடக்கும். அந்த மாதிரியான நாள் இந்த நாள். சகோதரர்கள் வழியிலிருந்து சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படும், பார்த்திருக்கணும். உத்திராடம் தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் வருமான ரீதியாக பரவாயில்லை என்கின்ற சொல்லக்கூடிய நாள். குடும்பத்தில் சின்ன சின்ன கசப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி ஒன்றுபட்டு சில சுப நிகழ்வுகளை முன்னெடுத்து செய்யக்கூடியது மாதிரியான நாள் இந்த நாள். வீண் பேச்சை தவிர்க்கிறது சிறப்பு. திருவோணம் திருவோணம் நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு ஆகச்சிறந்த நாளாக அமைகின்றது என்று சொல்ல முடியாது. உங்களுடைய தேவையில்லாத சில பேச்சுக்களால் குடும்பத்தில் குழப்ப நிலை மேலோங்கும். வீண் பேச்சால் சில பெயர்களை கெடுத்துக்கொள்வீர்கள். அதனால் பொருளாதார ரீதியாகவும் வீண் பேச்சுக்களை பேசுறதுலையும் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிட வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. வருமான ரீதியாக குடும்பத்தில் சின்ன சின்ன ஏற்ற இறக்கம் இருக்கும், பா குறிப்பாக இறக்கம் இருக்கும், பார்த்து இருந்துக்கிடணும். அவிட்டம் மகர கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு திருமண முயற்சிகள் வெற்றியடையும். தொழில் உத்தியோகத்தில் வருமானம் ஓரளவு கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக அமையும்.
சதயம் சதய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டும் ஹெல்த் தொந்தரவாகும், வீண் செலவுகள் நடைபெறுகின்ற நாள். கொஞ்சம் எதை எடுத்தாலும் அலைச்சலாகும். இன்னைக்கு பெருசாக எதுலேயும் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதும் கூட. சரிங்களா? புரட்டாதி புரட்டாதி மீனம் மற்றும் கும்பம் இந்த ரெண்டு நட்சத்திரத்து ரெண்டு ராசியை சார்ந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்களை செய்வீர்கள். தொழில் ரீதியாக இருந்த அந்த மந்தத்தன்மைகள் விலகி ஓரளவுக்கு தொழிலில் நல்ல நகர்வு பெறக்கூடிய ஆகச்சிறந்த நாள் இந்த நாள். சரிங்களா? உத்திரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் வீண் செலவுகளும் உடல்நிலை தொந்தரவுகளும் ஏற்படும். உடல்நிலையில கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? உணவு பழக்க வழக்கங்களை பார்த்துங்க. வீணா தொழிலை போய் எதுவும் முதலீடு போடாதீங்க. சரிங்களா? ரேவதி ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வெளிநாடு வெளிமாநில முயற்சிகள் வெற்றியடையும். தொழில் ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் குறையும். விரயங்கள் ஆனாலும் இன்றைய தினம் சுப விரயங்கள் நடைபெறுகின்ற அற்புதமான நாள் இந்த நாள். அன்பு நண்பர்களே, இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நாள் இவ்வாறு அமைகின்றது. மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷ். நன்றி, வணக்கம்.